ஏலகிரி மலையில் சில்வர் ஸ்பிரிங் ரிசார்ட் திறப்பு விழா. ஏலகிரி மலையில் அண்மையில் லயன் மதியழகன் அவர்களுடைய சில்வர் ஸ்பிரிங் ரிசார்ட் திறப்பு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. நடைபெற்ற இந்த திறப்பு விழாவில் மாண்புமிகு நீதியரசர் திரு வள்ளிநாயகம், காவல் உயர் அதிகாரி திரு ஆர் சிவக்குமார் ஐபிஎஸ் ஆகியோர் பெயர் பலகையை திறந்து வைத்து ரிப்பன் வெட்டி சில்வர் ஸ்பிரிங் ரிசார்ட்டை தொடங்கி வைத்தனர்.
இந்த விழா கலைமாமணி அரிமா Doctor G Manilal, Lion Doctor S Vakesh, துணை ஆளுநர் Lion Rajeswara Rao, Lion P M Balasubramaniam ஆகியோர் முன்னிலையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரையும் எம் டி திரு மதியழகன் அவர்கள் வரவேற்று பேசினார்.
இந்த சில்வர் ஸ்பிரிங் ரிசார்ட் என்ற விடுதியை திறந்து வைக்க தலைமையேற்று நடத்தி நடத்தி கொடுக்க வந்திருக்கும் ஜட்ஜ், ஆனரபிள் ஜட்ஜ் திரு வள்ளிவிநாயகம் சார் அவர்களே மற்றும் guest of honour Shri R Sivakumar I P S அவர்களே மற்றும் Kalaimamani Lions adviser doctor G Manilal அவர்களே, Lions International District Doctor S Vagesh அவர்களே, லயன்ஸ் இன்டர்நேஷ்னல் ஜட்ஜ் அவர்கள் மிஸ்டர் ஏகோசரா அவர்களே, பி எம் பாலசுப்ரமணியம் அவர்களே, இங்கு மற்றும் வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்றும் அனைவருக்கும் டைரக்டர் செல்வி பார்கவி அவர்கள் நன்றி தெரிவித்து உபசரித்து சிறப்பாக கௌரவப்படுத்தி நினைவு பரிசுகளை வழங்கி மகிழ்ந்தார். மேலும் சென்னையிலிருந்து அரிமா நிர்வாகிகள், நண்பர்கள் Lion Sivakumar, C S Lion Vijayakanth, C T Udhayam, Lion Balakrishnan, Lion Karthi Srinivasan P R O, Lion Mohammed, R C Khaleel Ibrahim, Lion Chandrasekar, G L T Lion Balaji, Lion Rajendran மற்றும் உள்ளூர் மக்களும் காவல்துறை அதிகாரிகளும் பத்திரிகையாளர்களும் திரு மதியழகன் அவர்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு தங்குவதற்கு வசதியான அறைகளும் காலை சிற்றுண்டியும் மதியம் உணவும் ரிசார்ட் ஓனர் திரு மதியழகன் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நீதியரசர் திரு வள்ளிநாயகம், காவல் உயர் அதிகாரி திரு ஆர் சிவகுமார் ஐபிஎஸ் ஆகியோர் நமது அதிர்வு அலை டிவி செய்தியாளரை சந்தித்து திரு மதியழகன் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். ஆங்கிலேயர் வாழ்ந்த காலத்தில் ஊரெங்கும் வெயில் அடிக்குது, எனக்கு எங்கே குளிர் கிடைக்கும் என்று தேடி நின்று ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலை வாசஸ்தலங்களை அவர்கள் ஏற்படுத்தினர். அது செல்வந்தர்களுக்கு வாசஸ்தலமாக இருந்தது. ஏலகிரி என்றாலே ஏலக்காய் மணம் வீசும் இடத்திலே தங்கத்தை வெட்டி எடுப்பார்கள். வெளியூருக்கு சென்றால் வெந்நீர் பொங்கி வரும் அல்லது தண்ணீர் பொங்கி வரும். ஆனால் சில்வர் பொங்கி வருவது என்பது இதுதான் முதல் தடவை பார்க்கிறேன். இங்கு சில்வர் பொங்கி வருகின்றது. நாளை நாம் வந்து பார்க்கும் பொழுது இங்கு தங்கம் பொங்கி வர வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
இதில் தனி மனிதன் முயற்சி எந்த அளவுக்கு செய்ய முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக மதியழகன் உயர்ந்து நிற்கிறார். அதிலும் அவர் தன் மகள் மீது கொண்ட பாசத்தால் போற்றி வளர்க்க வேண்டும் என்பதால் மாட மாளிகை என்ன ஒரு தோட்டமோ கொடுத்து விடுகிறேன் என்ற அளவுக்கு தனி மனிதனாக நின்று கட்டி வைத்த கோபுரம் இந்த ரிசார்ட்டை தொடங்கி வைத்திருக்கிறார் என்று தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
இந்த இனாகரேஷனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இது பண்ணதுக்கு ஆனரபிள் ஜஸ்டிஸ் வள்ளிநாயகன் சாருக்கும் மற்றும் ஸ்ரீ சிவகுமார் ஐபிஎஸ் சாருக்கும் மிக்க நன்றி. வந் சிறப்பை இது பண்ணதுக்கு இனாகரேஷன். Thank you.
நண்பர் மதியழகன் அவர்கள் ஒரு குறுகிய நாட்களிலே எங்களை எல்லாம் அழைத்து அவருடைய எண்ணம் வந்து இந்த ரிசார்ட்டை நீங்களாம் வந்து பார்க்கணும், பார்த்து இதுக்கு சப்போர்ட் பண்ணணும் என்ற ஒரு எண்ணத்திலே தான் அவர் எங்களை வந்து சந்தித்து அழைத்தார். அப்போ நான் சொன்னேன், நாங்கள் வரோம், நான் எங்கள் கூட ஒரு டீம் இருக்குது, நாங்கள் ஐயா நீதியரசரும் அருமைமிகு சார் நம்ம சிவகுமார் சார் ஐபிஎஸ் அவர்களும் வந்து இங்கே காலடி வச்சு நாங்கள் எல்லாரும் எங்கள் குடும்பத்தோட வந்தோம்னா அந்த இடம் வந்து எல்லாம் வல்ல முருகன் அருளால் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு திருப்பமாக இது அமையும் அப்படின்னு நான் ஒரு வேண்டுகோள் சொன்னேன். சார் அதுக்கு என்ன சார், எனக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் சொல்கிறீங்க, மாற்று கருத்தே இல்லை சார் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு நிகழ்ச்சியை அவரும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது எவ்வளோ கடினமான உழைப்பு. நான் சொன்னேன், உங்கள் கால் படாத இடமே இங்கே இருக்காதுங்க. அவர் சொன்னார், ஃபுல்லாக மலை சார், இது பாறை, இதெல்லாம் உருட்டி புரட்டு இந்த ரெண்டரை மூணு வருஷம் நான் பட்ட பாடுன்னு. சென்னையில் அங்கே தொழில் நடத்துகிறாரு, அதை பார்க்கணும், அங்கே விட்டுட்டு இதை பார்க்கணும், ஒரு பெரிய போராட்டம். இதுக்குள்ள பொருளாதார நெருக்கடி. இப்போ நம்ம கூட வீடு கட்டுவோம், ஒரு மேஸ்திரியோ இல்லை ஒரு ஆர்கிடெக்டோ, சார் இது என்ன சார் இந்த பட்ஜெட்டில் முடிச்சிடலான்னு. ஆனால் இறங்கி முடிக்கிறதுக்குள்ள அது மூணு மடங்கு ஆகிடும். வந்திருந்து இந்த விழாவை சிறப்பித்த பத்திரிகையாளர் நண்பர்கள், காவல்துறை, அவங்களும் நேற்றுலேருந்து புரோட்டோக்கால் ஐயா சார்லாம் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட், லோக்கல் போலீஸ் எல்லாம் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. மேடம் வந்திருக்காங்க, இங்கே கூட எங்கள் குடும்பங்கள் எல்லாரும் வந்து எல்லாருக்கும் நன்றி கூறி இது வந்து சிறப்பாக நல்லா அவர் வளரணும். ஏன்னா இவர் இங்கே இருக்க போகிறது இல்லை, அவர் சென்னையில் தான் இருக்க போகிறார். இங்கே மேனேஜர் எல்லாம் இங்கே, அங்கே தான் அவருடைய பிஸ்னஸ்ஸு. ஸோ எல்லாருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியம் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்றெல்லாம் ஆங்கிலேயர் வாழ்ந்த காலத்திலே ஊரெங்கும் வெயில் அடிக்குது, எனக்கு எங்கே குளிர் கிடைக்கும் என்று தேடித் திரிந்து ஊட்டி, கொடைக்கானல் போன்ற பல மலைவாசஸ்தலங்களை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. அதை சமாளித்தார்கள். இருந்தாலும் அது செல்வந்தர்களின் வாசஸ்தலமாக இருந்தது. இன்றைக்கு சாதாரண குடிமக்கள் கூட இதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே அமைதி, குளுமை, நிம்மதி தேட வேண்டும் என்பதற்காக நிறைய வாசஸ்தலங்கள் வந்துவிட்டன. அது பெயரே பார்த்தாலே அதிலே ஏதோ ஒரு பொருள் பொதிந்திருக்கிறது என்கிறது அழகாக தெரிகிறது. அதுபோல் ஏலகிரி என்றாலே ஏலக்காய், ஏலக்காய் மணம். அந்த மணம் வீசும் இடத்திலே சாதாரணமாக தங்கத்தை வெட்டி எடுப்பார்கள். வெ வெளியூர்களுக்கு போனால் வெந்நீர் பொங்கி வரும் அல்லது தண்ணீர் பொங்கி வரும். ஆனால் சில்வர் பொங்கி வருவது என்பது இதுதான் முதல் தடவைக்கு பார்க்கிறேன். இங்கு இங்கு சில்வர் பொங்கி வருகிறது. நாளை நாமெல்லாம் வந்து பார்க்கின்ற போது இங்கு தங்கம் பொங்கி வழிய வேண்டும் என்று அந்த இறைவனை வேண்டி உங்கள் யாவருக்கும் எனது ம காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதிலே ஒரு தனி மனிதனின் முயற்சி எந்த அளவுக்கு செய்ய முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக மதியழகன் உயர்ந்து நிற்கின்றார். அதிலும் குறிப்பாக அவர் தன் மகள் மீது கொண்ட பாசம். நான் நேற்றே சொன்னேன் அவர்கிட்ட, சார் குழந்தை பிறந்ததுன்னா பெண்கள் வந்து லட்சுமி வீட்டுக்கு வந்தாச்சுன்னு சொல்லுவாங்க. அது மட்டுமல்ல, ஆண்களை வந்து அடக்கி வாசிக்கணும், பெண்களை வந்து போற்றி வளர்க்கணும் அப்படின்னாங்க. அது மாதிரி உங்கள் பெண்களை குறிப்பாக பார்கவியை எனக்கு போற்றி வளர்க்க வேண்டும் என்ற பெரும் ஆசை காரணமாக உனக்கு என்ன மாளிகை என்ன மாட மாளிகை என்ன ஒரு தோட்டமே கொடுத்து விடுகிறேன் என்ற அளவுக்கு தனி மனிதனாக நின்று ஒவ்வொரு பொருளையும் அவர் பாலு சொன்ன மாதிரி ஒவ்வொரு பொருளையும் எண்ணி பார்த்து அளந்து பார்த்து எந்த அளவுக்கு நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக கண் அதாவது கண் கண் பக்கம் மூடாது அதனுடைய விளைவுகளை பார்த்து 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 கட்டி வைத்த கோபுரம் என்று சொல்லுவது போல இந்த ஒரு ரிசார்ட்டை அவர் தொடங்கி வைத்திருக்கின்றார். இந்த சில்வர் ஸ்ப்ரிங் ரிசார்ட்ஸை எனது அருமை நான் நண்பன்னு சொல்லுதா, சகோதரன் சொல்லுதா, மகன்னு சொல்லுதா தெரியல. ஏன்னா என் ஏஜே வந்து கிட்டத்தட்ட is equal to my son's age. திறந்து வைப்பதிலே மிக மிக மகிழ்ச்சி கொள்கிறேன். என்றும் சந்தோஷமாக வருவோரும் போரும் இன்பமாக இருந்து அனுபவித்து செல்ல அள அளவிலே நீங்கள் நடத்தி வருகிறீர்கள். இந்த நடை தொடரட்டும். அடுத்த முறை பார்க்கும்பொழுது இது ஒரு சொர்க்க பூமியாக, இந்திரா இந்திரா சபையாக இருக்க வேண்டும் என்று அந்த இறைவன் முருகன் அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.
இன்று ஏலகிரி மலையில் சில்வர் ஸ்பிரிங்ஸ் ரிசார்ட் என்ற தங்குமிடம் சென்னை உயர்நீதிமன்ற பன்முகத்தன்மை வாய்ந்த மாண்புமிகு நீதிபதி ஐயா அவர்களால் சிறப்பாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய உரிமையாளர் திரு மதியழகன் அவர்களும் அவருடைய மகளும் அரும்பாடுபட்டு இந்த அருமையான இடத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த நல்ல நிகழ்வில் கலைமாமணி டாக்டர் லயன் மணிலால் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். லயன் டாக்டர் எஸ் வாகீஸ் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். திரு ராஜேஸ்வர் ராவ் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். பாலசுப்ரமணியன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மிகச்சிறப்பாக திறப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு வந்து தங்குபவர்கள் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும், பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும். அந்த இவர்கள் சிறப்பாக செய்ய நான் வேண்டுகிறேன். பொதுவாக கண்காணிப்பு கேமராக்கள், இடிதாங்கிகள் போன்ற பல உபகரணங்களை நாம் பொருத்துவதன் மூலம் இங்கு வந்து செல்பவர்கள் சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பதற்கு அதை வழிவகை செல்லும். அதே போல் உணவை கூட எவ்வளவு சுவையாக தருகிறோமோ அந்த அளவுக்கு ஆரோக்கியமாகவும் இங்கு தர வேண்டும். எல்லோருக்கும் பிடித்த இடமாக இந்த சில்வர் ஸ்பிரிங் ரிசார்ட் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நீதிபதி ஐயா சொன்னது போல ஏலக்காய் வீசும் மலை என்பதால் ஏலகிரியாக இருக்கிறது. இது ஏலகிரியாக இருக்க வேண்டும், ஏழைகளின் கிரியாகவும் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த ரிசார்ட் இன்னும் பல சிறப்புகளை பெற வேண்டும். இங்கே வந்து செல்பவர்களும் இந்த உரிமையாளர்களும் சந்தோஷம் அடைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.